Praise the Lord. இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தை. நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் கனி என்னில் நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். என் பெயரால் நீங்கள் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு தருவார். இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, இன்றைய நாளிலும் இறை வார்த்தையாக கனி தரும் நம் ஆண்டவர் இதோ உங்களுக்காக அவர் கனி கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். அன்பு எனும் கனி, அன்பு செலுத்தக்கூடிய கனியை ஆண்டவர் இன்றைக்கு அவர் உங்களிலே விதைக்கிறார். அது மட்டுமல்ல, தந்தையிடம் நீங்கள் கேட்பதையெல்லாம் என் பெயரால், இயேசு கிறிஸ்துவனுடைய பெயரால் எதையெல்லாம் நீங்கள் கேட்பீர்களோ அதையெல்லாம் இன்றைக்கு உங்களுக்கு தருவார். என் அன்பு இறை உறவுகளே, எதை நீங்கள் கேட்க விரும்புகிறீர்களோ இயேசுவின் பெயரால் கேளுங்கள். அவர் உங்களுக்கு நிறைவான நிலையான வாழ்வை மட்டுமல்ல, ஆசீர்வாதத்தையும் கூட கொடுப்பார். ஆமேன்.